Sriram Jai Ram Jai Jai Ram, Sriram Jai Ram Jai Jai Ram, Sriram Jai Ram Jai Jai Ram. ஸ்ரீராமருக்கு பட்டாபிஷேகம் என்று தசரதன் கூறியவிடம் அந்த விஷயத்தை தன் தாயான கோசலையிடம் கூறுவதற்காக ஸ்ரீராமர் வருகிறார். அப்பொழுது கோசலையுடன் சுமித்ரை, லக்ஷ்மணன் மற்றும் சீதையும் இருக்கிறார்கள். அப்பொழுது கௌசலையிடம் ஸ்ரீராமர் கூறுகிறார், அப்பா ராஜ்ய பரிபாலனம் செய்ய வேண்டும் என்று எனக்கு உத்தரவிட்டிருக்கிறார் என்று கூறுகிறார். அதாவது உத்தரவு என்றால் தன்னை பணிக்கு நியமிக்கிறார் என்று வைத்துக்கொள்ளலாம். அரச பணிக்கு நியமிக்கிறார் என்று கூறுகிறார். அதாவது அவருடைய மனதில் இருப்பது என்னவென்றால், அப்பாவின் உத்தரவுக்கிணங்க தான் ராஜ்ய பரிபாலனம் செய்ய வேண்டும், அரசாள வேண்டும் என்பதே அவ்வாறே கூறுகிறார். இதில் தன்னுடைய சுய சந்தோஷத்தையோ அல்லது தன்னுடைய உரிமைதானே அது என்பது போன்றோ அவர் அதை எடுத்துக்கொள்ளவில்லை. அப்பாவின் கட்டளை, அதை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று அவர் நினைத்து அவ்வாறே தன் தாயான கௌசலையிடம் கூறுகிறார். அப்பொழுது லக்ஷ்மணனிடம் அவர் சொல்கிறார், நான் ராஜ்ய பரிபாலனம் செய்கிறேன், நீ சந்தோஷமாக எல்லா சுதந்திரமாக எல்லா சந்தோஷங்களையும் நீ அனுபவிக்க வேண்டும் என்று கூறுகிறார். அதாவது ராஜ்யத்தை நான் பார்த்து கொள்கின்றேன், நீ ரிலாக்ஸ்டாக லக்ஸுரியாக இருக்கலாம். ஏன்னா அவருடைய தம்பி தானே, அதனால் உனக்கு எல்லா லக்ஸுரினஸும் கிடைக்கும், அதையெல்லாம் நீ அனுபவித்து கொள்ளலாம், ராஜ்ய பரிபாலனத்தை நான் பார்த்து கொள்கிறேன் என்று கூறுகிறார். அதாவது தன் தம்பிக்கும் தானே சேர்த்து வேலை செய்து விடுகிறேன், நீ ரிலாக்ஸ்டாக இருக்கலாம் என்பது போன்று லக்ஷ்மணனுக்கும் அவர் கூறுகிறார். அதாவது லக்ஷ்மணனை அரவணைத்து அவர் சொல்கிறார். இதே அதுக்கு அடுத்த நாள் பட்டாபிஷேகம் இல்லை, வனவாசத்திற்கு செல்ல வேண்டும் என்று ராமருக்கு கட்டளை வந்தபோது அதை கேட்டு லக்ஷ்மணன் மிகவும் கோபம் அடைகிறான். அவ்வாறு கோபமடையும் லக்ஷ்மணனை அவர் தேற்றுகிறார். நீ கோபப்பட வேண்டியதில்லை, நேற்று எனக்கு ராஜ்யம் என்று வந்த அறிவிப்பும் கடவுளின் சித்தமே, இன்று ராஜ்யம் இல்லை என்று வந்திருக்கும் அறிவிப்பும் கடவுளின் சித்தமே. கடவுள் என்ன நமக்கு கொடுக்கிறாரோ அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு ஏற்றுக்கொண்டு அதற்கு ஏற்ப நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று லக்ஷ்மணனுக்கு அறிவுரை கூறுகிறார். அவரை சாந்தப்படுத்துகிறார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்றால், நமக்கும் கஷ்டங்கள் வருகிறது, உடனே ஐயோ நமக்கே இவ்வளோ கஷ்டம் வருதே என்று கூறக்கூடாது.
நம்முடைய கஷ்டங்கள் நமக்கு வருகிறது என்றால் அதை நாம் ஏற்றுக்கொண்டு கடவுளின் சித்தத்தோடு தான் அக்கஷ்டங்கள் நமக்கு வருகின்றன என்று ஏற்றுக்கொண்டு, நம்முடைய கர்மாவை வைத்துக்கொண்டும் நமக்கு கஷ்டங்கள் வரலாம். அதை நாம் ஏற்றுக்கொண்டாலே அந்த கஷ்டம் நமக்கு சுலபமாகிவிடும். மனதால் ஒரு கஷ்டத்தை ஏற்றுக்கொண்டு, சரி இது எனக்கானது தான், நான் அதை முடித்து விடுகிறேன் என்று அந்த கஷ்டத்தை நம்ம அனுபவித்து முடித்து விட்டால் அதற்கு பிறகு நமக்கு நிம்மதியாக இருக்கும். அந்த கஷ்டத்தை நாம் அனுபவிக்கும் போதும் ஒரு புரிதலோடு அதை அனுபவிக்கும் போது நமக்கு அந்த கஷ்டம் மிக லேசாக ஆகிவிடுகிறது. அவ்வாறே ராமரும் லக்ஷ்மணனிடம் கூறினார், இவை நடப்பது அனைத்தும் கடவுளின் சித்தம், அதை நாம் ஏற்றுக்கொண்டு நடக்க வேண்டும் என்று. அவ்வாறு அவர் நடந்து கொண்டதனால்தான் அவருக்கு ராஜ்யம் என்ற போது அப்படியே சந்தோஷமும் இல்லை, ராஜ்யம் இல்லை என்ற போது உடனே அவர் தேம்பி அழுது கொண்டும் இல்லை. இரண்டையும் அவர் சமமாகவே பாவித்தார். அதே போல் நாமும் நம் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வந்தாலும் கடவுளின் சித்தம் இதுவே என்று நினைத்து கொண்டு நிம்மதியாக இருக்க வேண்டும். இதுவே நாம் ராமாயணத்தின் மூலம் தெரிந்து கொள்கிறோம். நமக்கு நிச்சயமாக அப்படி ஏதாவது கஷ்டங்கள் வந்தாலும் கடவுளின் சித்தமாக தான் இருக்கும் என்று ஏற்றுக்கொள்ளும்போது ராமர் நமக்கு நிச்சயமாக அருள் புரிவார். ஸ்ரீராம ஜெயம்.